Welcome back Kerala Lottery 3 Digit winning chart. Disclaimer, this channel is only for learning purpose. No betting or gambling is entertained and purely entertainment purpose. So video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நமக்கு கடைசியாக வந்த ரிசல்ட் என்னென்னா 525. The 525 is a family number of 002 and this 141 belongs to 699. இப்போ மறுபடியும் ரெண்டு டபுள்ஸ் வச்சுருக்கு machine, that is 044, 455. So இந்த நம்பருக்கு மிஷினு கண்டிப்பாக 045, அப்படி இல்லைன்னா 459, இந்த ரெண்டு நம்பரை 100% வித்தின் 3 டேஸில் கொடுக்க போகுது. ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு நமக்கு எந்த கலரில் கேம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம 10 நாள் கணக்கில் இருந்து எண்ணுறோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10வது இங்கே வருது. அப்போது நமக்கு இந்த ப்ளூ கலர் வரும். இந்த ப்ளூ கலரில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா இந்த ஃபஸ்ட் நம்பர் 745. அவ்வளோதான், முடிஞ்சு கதை, வேறு ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் நாளைக்கு 100% மிஷின் வந்து மறுபடியும் 455 வச்சது இல்லையா, இதனுடைய மேட்ரிக்ஸ் என்னென்னா 445 ஆடிடும். It is equal to 044, it is equal to 459, it is equal to 504. இந்த ஃபேமிலி 100% வரப்போகுது. ஏன்னா கத்திரிக்காய் முளைச்சாச்சு, கடத்தருக்கு வரப்போகுது. பட் அடுத்த ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்கு மிஷின் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா 439 is a secondary number. இந்த 439ஓட மேட்ரிக்ஸ், ஐ மீன் ஃபேமிலி நம்பர் என்ன அப்படின்னு சொன்னால் 438. ஆனால் இந்த 438 நெக்ஸ்ட் நம்பராகவே வைக்காத மிஷின். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுன்னா 488 அப்படின்ற ஒரு நம்பர் இருக்குது, அதை வச்சிடும். இல்லைனா 448 அப்படின்ற ஒரு நம்பரை வச்சிடும். ஆல்ரெடி 646 இந்த நம்பரும் 494ன்ற நம்பரும் ஜம்பில் வந்துருச்சு. அதாவது ஏ போர்டும் சாரி ஏ போர்டும் சி போர்டும் வந்துருச்சு. அப்போ இனி அடிக்கிற நம்பர் 488 அடிக்கும், இல்லைனா 884 அடிக்கும், 448 அடிக்கும், இல்லைனா 844 அடிக்கும். இதுதான் சூஷமம். அடுத்த நம்பர் நமக்கு என்ன இருக்குன்னா கடைசி நம்பர் 592, வெரி வெரி டேஞ்சரஸ். இதனுடைய ஃபேமிலி நம்பர் என்னென்னா நமக்கு 759. எல்லாமே பெரிய நம்பர் அண்ட் எல்லாமே ஆட் நம்பர், ஒத்தப்படை. பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்பர் இன்னும் வராமல் இருக்குது. ஸோ வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு 0628 அப்படின்னு வந்தது. இதில் எல்லாமே வந்து ரெட்டப்படை அண்டு ரெண்டு பெரிய நம்பர் இருக்குது. ஸோ இதுக்கு ஈக்குவலாக எல்லாமே ஒத்தப்படை அடிக்கணும்னா 1759 ஒரு நம்பர் இருக்குது, அதை அடிச்சிடும். இல்லை 3759 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது, அடிச்சிடும். இல்லைனா 7759, இல்லைனா 9759. This 9759 is very dangerous number. ஏன்னா இதனுடைய ஃபேமிலி நம்பர் 4024 அப்படின்ற ஒரு நம்பர் வந்திருக்கு. 4க்கு 9, 4க்கு 9, 0க்கு 5, 2க்கு 7. So these are the numbers, very important numbers which nearly test to come. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா 592 592ன்னு ரெண்டு முறை அடிச்சிருக்கிற மிஷினு நடுவில் 610ன்னு ஒரு நம்பரை வச்சுருக்கு. அப்போ அடுத்த ஆப்ஷன் மிஷின் 592 சாரி அப்படின்ற நம்பரை 592 அப்படின்ற நம்பரை 259 அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த 610 106ன்னு அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. But these are all not 100% expected, but this 045 group is 100% going to be in the machine. Follow பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போது நாளைக்கு நமக்கு எப்போவுமே கேரளா லாட்ரி மிஷினில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. லீவு அப்படின்னு சொல்லி வந்தாச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு இதில் என்ன நம்பர் வந்திருக்கோ அதே நம்பரை அடிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஆல்ரெடி 5544 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. நமக்கு இதனுடைய ஃபேமிலி நம்பர் ரெண்டுமே 045 அப்படின்னு வந்திருக்கு. அதனால் நாளைக்கே இதை இம்மீடியட்டாக 045 பாக்ஸ் விளையாடுறது அதிகபட்ச advisable. Play family number friends. Without family number Kerala lottery does not exist. அப்போது நாளைக்கு ஏ போர்டில் வச்சதுன்னா மிஷின்னு ரொம்ப ஒத்தமாலம் பண்ணுச்சுன்னா 9 வச்சிடும். அண்ட் பி போர்டு கண்ணை மூடிக்குன்னு 5 போட்டுருங்க. சி போர்டில் 4 தான் வரணும். ஆனால் நமக்கு சொல்லியாச்சு 954ன்னு. அதனால் மிஷினுக்கு தெரிஞ்சிருச்சு, இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு. அப்போ என்ன பண்ணுவோன்னா வேணும்னே ஆட்ரிக்கு ஒன்று அடிக்கும். அப்போ ஆட்ரிக்கு ஒன்று அடிச்சதுன்னா 955 அப்படின்ற நம்பர் வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. இல்லை டபுள்ஸு ரெண்டு மறுபடியும் நான் 55 விட்டுட்டு வேறு லொக்கேஷனுக்கு வந்துட்டேன், ஆனால் நான் என்ன நம்பர் அடிக்க போகிறேன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிச்சுன்னா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த ஆப்ஷன் எங்கே இருக்குது? 745 இருக்குது. அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போ இதை எப்படி அடிக்கணும்னா 704 R 790 அப்படின்ற நம்பரை மிஷின் வச்சிடும். மிஷின் வந்து ரிப்பீட் அடிக்காமல் போச்சுன்னா இது அடுத்த ஆப்ஷன் மிஷினுக்கு இங்கே தான். இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது, பார்த்துக்கோங்க.
அண்ட் இதெல்லாம் நம்ம எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே இந்த சார்ட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டில் வந்து எல்லாமே வந்து சம் பேஸில் கொடுத்துருக்கு. அப்போ மிஷின் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா கீழே டேட் கொடுத்துருக்கேன். இந்த டேட்லலாம் இந்த சம்லேருந்து வந்திருக்கு, இந்த டேட்டில் வந்திருக்கு, இந்த டேட்டில் வந்திருக்கு. ஆனால் இந்த சார்ட்டில் ஸ்பெஷல் என்னென்னா ஒரு பர்டிகுலர் சம்மில் 3 தேதிக்கு அடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 16வது சம், இந்த 16வது சம்மில் 2ஆம் தேதி ஒரு முறை அடிச்சிருக்கு, 18ஆம் தேதி ஒரு முறை அடிச்சிருக்கு, மறுபடியும் 19ஆம் தேதி ஒரு முறை அடிச்சிருக்கு. அதே போல் 20வது சம்மில் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி ஒரு முறை அடிச்சிருக்கு, 20ஆம் தேதி ஒரு முறை அடிச்சிருக்கு, 25ஆம் தேதி ஒரு முறை அடிச்சிருக்கு. அப்போது மறுபடியும் 3வது முறை ஒரு நம்பரை அடிக்கணும். அந்த நம்பர் ஒன்று இந்த இடத்துல வைக்கும், இல்லை இந்த இடத்துல வைக்கும். அப்போது இந்த இடத்துல இருக்கிற நம்பர் என்ன, இந்த இடத்துல இருக்கிற நம்பர் என்ன அப்படின்னு பார்க்கணுன்னா அப்படியே மேலே போங்க. இங்கே 0278 அப்படின்னு வந்திருக்கு. இதை வந்து நம்ம மறுபடியும் இந்த 17வது சம்முக்கு மாற்றினா 5 3 2 7. இவ்வளோ தான் மிஷின் பண்ணும். என்ன பண்ணும்? அதுக்கு பவரை அப்படியே அடித்து அதே சம்மை கொடுக்கும். என்ன, 0க்கு 5, 3க்கு 8, இந்த 2 7 அப்படியே வந்துருச்சு. ஆக மொத்தத்தில் மிஷினுக்கு சம் வரணும். இந்த மூணுத்தையும் கூட்டினா 17 வரும், இதையும் கூட்டினா 17 வரும். அப்போது இன்னொரு மெத்தடாலஜி மிஷின் என்ன பண்ணணும்னா இந்த 0வை 1ஆக மாற்றி இந்த 2 அப்படியே வச்சுக்கிட்டு இந்த 7 6ஆக மாற்றி இந்த 8 9ஆக மாற்றும். அப்போது மிஷினுக்கு 17வது சம்மு வரணும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் 3ஆக மாற்றும், அவ்வளோதான். அப்படி இல்லைன்னு சொன்னால் 11ஆக மாற்றும். ஆக மொத்தம் மிஷினுக்கு 17வது சம்மு வரணும். அது எப்படி நீங்கள் மாற்றிக்கிறீங்களோ, எதில் எதுக்கு நடுவில் மாற்றிக்கிறீங்களோ அது மாற்றிக்கலாம். அது போக இங்கே அடிச்சிருக்கு இல்லைங்களா 16வது சம்மு, இந்த சம்மை அப்படியே மேலே ஒரு நம்பர் ஏற்றி வைக்கும், அவ்வளோதான். 1259 அப்படின்னா 1269 அப்படின்னு வைக்கும். இல்லைனா 1467 அப்படின்னு சொன்னால் 1468 அப்படின்ற ஒரு நம்பர் இங்கே இருக்குது. பட் இதை வந்து டிஃப்ரெண்ட் ஆர்டரில் வைக்கும். எப்படின்னா 146 நீங்கள் ஆடலாம் 3 டிஜிட்டில். ஏன்னா ஆல்ரெடி 141 வந்துருக்கிறதுனால அதனுடைய ஃபேமிலி நம்பர் 1468. இதுக்கு உங்களுக்கு ஃபேமிலி நம்பர் தெரிஞ்சால் ஈஸியாக ப்ளே பண்ணலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது சூஷம். இங்கே பார்த்தீங்கன்னா எப்போவுமே மிஷின் வந்து ரெண்டு ரெண்டு நம்பரை வந்து ஜோடியாக அதனுடைய ஃபேமிலி தான் கொடுக்கும், வேறு ஒன்றுமே பண்ணாது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1379 அப்படின்ற நம்பர் நமக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் 9317 வந்திருக்கு. அப்போது இதுக்கு அப்படியே பவர் மாற்றணும்னா 4862, அவ்வளோதான் மேட்ரு. இதை கூட்டினாலும் 20 வரணும், இதை கூட்டினாலும் 20 வரணும். இப்போ 2 5 5 8 எப்படி மாற்றிருக்குன்னா ஒரு நம்பர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. 25 88, 25 59, 25 58, 25 59. போன மாதத்தில் 23 59, 24 59, அவ்வளோதான். இப்போ 14 59 வந்திருக்கு, 15 59 வந்துடும். அதனால தான் நம்ம 559955 சொன்னோம். இல்லை இங்கே 14 69 வந்திருக்கு, 14 79ன்னு ஒரு நம்பர் அடிச்சிடும். அப்போ 14 79 நம்பர் அடிச்சுன்னா இந்த நம்பருக்கு அடுத்த நம்பர், இந்த நம்பருக்கு அடுத்த நம்பர், இப்படி தான் வந்து இந்த சார்ட் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சு ஈஸியாக டேட்ஸ் வைஸு அடிச்சுக்கிட்டு வருது. இதை எங்கே எப்போ ஆடுறது அப்படின்றதுக்காக தான் டேட் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றும் மேஜராக பண்ணாது. இங்கே 9ஆம் தேதினா என்ன வரணும், 19ஆம் தேதி வரணும். ஆனால் ஒரு நாள் தள்ளி வந்திருக்கு. அதே போல் இந்த இடத்துல 2ஆம் தேதி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 17ஆம் தேதி வரணும், 18ஆம் தேதி வந்திருக்கு. பவர் டேட்லேயும் பவர் இருக்குது. இப்போ 4ஆம் தேதி அடிச்சிருக்குது, 6ஆம் தேதி அடிச்சிருக்கு. நீ இன்றைக்கி வந்திருக்கணும், இன்றைக்கி லீவு, அப்போ நாளைக்கு வரும் 27ஆம் தேதி இந்த இடத்துல. அப்போது இந்த நம்பரை தான் ஃபேமிலி நம்பராக மாற்றும். 4ஆம் தேதி 6ஆம் தேதி என்ன அடிச்சிருக்கு, 34 55ன்னு அடிச்சிருக்கு. இதை ஃபேமிலி நம்பராக மாற்றுச்சுன்னா ஒரு 5 0 மாற்றிக்கும், மற்றதெல்லாம் வந்து 8 4 5 அப்படியே வைக்கும். அப்போ 17 ஆப்ஷன். ஆர்எல்ஸ் இந்த நம்பரை என்ன பண்ணணுன்னா மிஷினு 0278 இப்போ பார்த்தோம், 5273. இந்த 0268 எப்படி மாறும் அப்படின்னு சொன்னால் 5713, அவ்வளோதான். மிஷினுக்கு தேவை சம். 16வது சம் வந்துருச்சா, முடிச்சிருக்காதே, அவ்வளோதான். ரெண்டுத்தையும் கூட்டு பார்த்தீங்கன்னா 17வது சம் தான் வரும், 16வது sum. So this is how the chart works, very very simple. இந்த சார்ட் வேண்டும் என்ன வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. என்ன வாட்ஸ்அப் நம்பர் 638 272 0349. Play family number friends. Without family number Kerala Lottery does not exist. So நாளைக்கு ரெண்டே ரெண்டு மெத்தடு தான் மிஷின் விளையாட போகுது. ஒன்று, இதில் இருக்கிற நம்பரை அப்படியே இறக்கிடும். அப்படி இல்லைன்னா ரெண்டாவது ஆப்ஷன் ப்ளூ கலரில் 745 அப்படின்ற நம்பரை மேட் ஃபேமிலி நம்பரை ஆடிடும். ஃபேமிலி நம்பர்னால் 704 709. இது போல் பல பற்றி கூட அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. One second disclaimer, this channel is only for learning purpose. No betting or gambling is entertainment, purely entertainment purpose. Thank you very much for watching this video.